வணக்கம். செய்திசுருக்கம். பெண் எம்பி வழக்கு, ராகுலுக்கு சிக்கல்.
ரஃபேல் போர் விமான ஒப்பந்தம் தொடர்பாக பத்திரிகைகளில் வெளியான சில ஆவணங்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உள்ளதாக அண்மையில் சுப்ரீம் கோர்ட் கூறியது. இதன் மூலம் ஊழல் நடக்க பிரதமர் துணை போனார் என்பதை சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொண்டது என ராகுல் கூறியிருந்தார். இதையடுத்து அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை டில்லி பாரதிய ஜனதா எம்பி மீனாட்சி லேகி தொடர்ந்துள்ளார். பிரதமர் திருடன் என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கூறியதாக ராகுல் சொல்கிறார். தேர்தல் நேரத்தில் பிரதமரை களங்கப்படுத்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவை ராகுல் திரித்து கூறுகிறார் என்று மீனாட்சி லேகி சார்பில் ஆஜரான வக்கீல் மொஹல் ரோஹத்கி வாதிட்டார். இந்த வழக்கு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் முன் விசாரணைக்கு வருகிறது.
congress துடிப்பது ஏன்? piyoush அம்பலம்.
எதிர்ப்பு தெரிவிக்கும் மாநிலங்களில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என congress தேர்தல் அறிக்கை அளித்துள்ள பின்னணியை மத்திய ரயில்வே அமைச்சர் piyoush கோயல் அம்பலப்படுத்தினார். மருத்துவக் கல்லூரிகளில் பணக்கார மாணவர்களுக்கு சீட் கிடைக்க வேண்டும் என்பது காங்கிரசின் நோக்கம். அதனால்தான் பொய்யான தேர்தல் அறிக்கையை அளித்து மக்களை ஏமாற்றுகிறது என்றார்.
See, the demand of Tamil Nadu people was that NEET should be in regional language so Tamil people get a full chance, which we have accepted and we are implementing. What Rahul Gandhi wants to do, please try to understand and convey to the people of Tamil Nadu. He wants once again to introduce the old system by which managements of medical colleges were taking large amounts of corruption money, capitation fees, and giving only the rich people medical seats. Now, I am sure you will all agree.
வறுமையை ஒழிக்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்.
கிருஷ்ணகிரியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் congress தலைவர் ராகுல் கலந்து கொண்டு கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் தொகுதி திமுக congress கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவில் பிரதமர் மோடி ஒரே சிந்தனையை, ஒரே கலாச்சாரத்தை திணிக்க நினைக்கிறார் என்றார். ஏழைகளுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் வீதம் ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம்தான் வறுமையின் மீது நடத்தப்பட உள்ள சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று ராகுல் கூறினார்.
In the beginning of the speech, I said that each poor family is going to get seventy-two thousand rupees every year. We have called the scheme Nyay Yojana.
Stalin மீது சாதிக் மனைவி சந்தேகம்.
டூ ஜி ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசாவின் நண்பர் சாதிக் பாஷாவிடம் சிபிஐ விசாரணை நடத்திய நிலையில் இரண்டாயிரத்து பதினொன்றில் அவர் தற்கொலை செய்தார். கடந்த மாதம் சாதிக் பாஷாவின் மனைவி ரெஹானா பானு கார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. கணவரின் சாவுக்கு காரணமானவர்கள்தான் தன் மீதும் தாக்குதல் நடத்தினர். அதனால் கணவர் சாவு குறித்து மறு விசாரணை நடத்த வேண்டும் என ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்தை சந்தித்து புகார் அளித்துள்ளதாக பானு கூறினார்.
மு க stalin அவருக்கு தெரிஞ்சுதான் அப்படின்றத எங்களோட கேள்வியா இருக்கு.
அவருக்கு அவருக்கு தெரிஞ்சு பண்றாங்கன்னு தெரியல, எனக்கும் சந்தேகமா இருக்கு.
அவர் மேல சந்தேகம் இருக்கு.
பொன் மாணிக்கவேலுக்கு தடையில்லை.
தமிழக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு சிறப்பு அதிகாரியாக இருப்பவர் பொன் மாணிக்கவேல். இவர் விசாரித்த வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி தமிழக அரசு உத்தரவிட்டது. அந்த அரசாணையை தற்போது சுப்ரீம் கோர்ட் ரத்து செய்துள்ளது. சிலை கடத்தல் வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு அதிகாரியாக பொன் மாணிக்கவேல் தொடரலாம், அதே நேரத்தில் கைது நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என கோர்ட் உத்தரவிட்டது.
பிரச்சாரத்திற்கு vijaykanth வருவார். பிரேமலதா.
கருத்து கணிப்பு என்பது கருத்து திணிப்பு. உறுதியாக நாற்பது தொகுதிகளில் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் என்கிறார் பிரேமலதா. vijaykanth தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருவார். இன்னும் இரண்டு நாளில் இதற்கான அறிவிப்பு வரும் என்றார்.
கருத்து கணிப்பு என்பது கருத்து திணிப்பு. உறுதியாக நாற்பது தொகுதிகளையும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். வருவார், உங்களுக்கு தெரியும். இன்னொரு ரெண்டு நாள்ல அறிவிப்பு வரும். வர்றார், தலைவர் வர்றார்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் புழுத்ததோ மாங்காய் புழுத்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் dinamalar நாளிதழில் மட்டுமே. dinamalar, உண்மையின் உரைக்கல்.